சாரதா, சாரதா, என்னோட அங்க வஸ்திரம் எங்க? ஓ, நீயா மௌன விரதமா? அம்மா தாயே, உனக்கு நன்றி சொல்லிக்கிறமா. இனிமே என் வீட்டுல எப்பவும் நிம்மதியா தான் இருக்கும். என்ன இது, நீ எதுக்கு அம்மா மாதிரி சைகை பாஷையில பேசிக்கிட்டு இருக்க? அவங்க ஒருத்தங்க பத்தாதா?
எடுத்துக்கோங்க.
ஆ, கண்ணுல பட்டாதானே அங்க வஸ்திரத்தை எடுத்துக்க முடியும்.
உங்களால பொறுக்க முடியலன்னா எங்க உயிரை எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் கூட காத்திருக்க முடியாதா? எல்லா மந்திரத்தையும் மறக்க வச்சுட்டீங்க.
பாத்தியாமா, இவளுக்கு நல்லா வாய்க்கிழிய பேச மட்டும் தெரியும், ஆனா அங்க வஸ்திரம் இருக்கிற இடம் தெரியாது. அது எங்க இருக்குன்னு கேளுங்க.
ஊஞ்சல்ல இருக்கு பாருங்க.
என்னதே
ஊஞ்சல் மேல வச்சிருக்கேன்.
எங்க இருக்கு? அடியே,
வெளிய வேற காது கிளியற மாதிரி சத்தம் வந்துட்டே இருக்கு. பத்தாததுக்கு நீங்க வேற சத்தம் போட்டுட்டே இருக்கீங்க.
என்னது?
என்னவா?
ஐயோ, இந்த ஏற்பாடையெல்லாம் செஞ்சது யாரு? இன்னைக்கு விசேஷ நாள் கூட எதுவும் கிடையாதே. என்னது, வாத்தியக்காரங்களை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரணுமா? என்னதான் சொல்றாங்க?
அவங்க யாருன்னு வெளிய போய் பாருங்க.
ஓ, இதுக்கு மேளத்தோடைய சத்தமே தேவலாம் போல இருக்கு. இந்த ஊர் ஜனங்க எப்படிதான் தாங்கிக்கிறாங்களோ தெரியல. இப்பவே போய் ஒரு வழி பண்ற பாருங்க. நான் மகாராஜாவோட சிறப்பு ஆலோசகன் வேற. இவங்களால சுற்றுச்சூழலுக்கு பிரச்சனை வருது. வெளியில அவங்க, அப்புறம் வீட்டுக்குள்ள இவங்க.
வா, உனக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
அட கடவுளே, நான் வந்தது இவருக்கு தெரிஞ்சிருச்சா?
நான் தான் இங்க வந்திருக்கேன்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க?
உனக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா நீ வரதுக்கு முன்னாடி ஒரு அருமையான நறுமணம் வீசும். அந்த நறுமணத்தை என்னால கண்டுபிடிக்க முடியலன்னா வேற யாரால முடியும் சின்னாதேவி?
சுவாமி, நீங்க அரசவைக்கு கிளம்புறதுக்கு நேரம் ஆயிடுச்சு. நான் போய் உங்களுக்கு பிடிச்ச ரத்தின ஆரத்தை எடுத்துட்டு வரேன்.
ரத்தினங்கள் பதிச்ச ஆரம், அந்த ஆரத்தை தவிர வேற ஒன்னையும் அணிஞ்சிக்க ஆசைப்படுறேன். அதுக்கு நீ இப்ப அனுமதி கொடுத்தா.
மகாராஜா, ஒரு நிமிஷம். யாரங்க? யாரது? முன்னாடி வந்து நில்லுங்க.
மகாராணி சின்னாதேவி, என்ன அங்க?
மகாராஜா, நம்மள யாரோ கண்காணிக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
மகாராணி, இது நம்முடைய அறை. இங்க நம்மளை தவிர வேற யாராலையும் நுழைய முடியாது. இப்ப நான் அரசவைக்கு போயாகணும், நேரம் ஆயிடுச்சு.
சரி மகாராஜா, நீங்க போய் சீக்கிரம் கிளம்புங்க. நான் போய் உங்களுக்கு சாப்பாடு தயார் பண்றேன்.
இந்த நறுமணம் மோக மலரோடதாச்சே. வேண்டாம் சந்திரகலா, வேண்டாம். உன்னை நீ கட்டுப்படுத்திக்கோ. அந்த நறுமணத்துக்கு மயங்காத. உன் லட்சியத்தை ஞாபகப்படுத்திக்கோ. மோக மலர்னால நீ இன்னைக்கு தப்பிச்சிருக்கலாம். ஆனா கிருஷ்ணதேவராயா, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு மட்டும்தான் நீ உயிரோட இருக்க போற. இன்னைக்குதான் உனக்கு கடைசி நாள். ஏன்னா என் தாக்குதல்ல இருந்து உன்னால தப்பிக்கவே முடியாது. விஷம்தான் என் அஸ்திரம்.
மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய.
வாழ்க.
குருதேவா, நீங்க எல்லாரும் உங்களுடைய முகங்களை ஏன் மூடிக்கிட்டு இருக்கீங்க? என்ன விஷயம்? மந்திரியாரே, காவல் அதிகாரி, உங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஆச்சு?
மகாராஜா, அது வந்து என்னன்னா, மகாராஜா அது வந்து
மந்திரியாரே, என்ன வந்து போயின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? பண்டிதன் ராமகிருஷ்ணன் எங்க?
இதோ வந்துட்டேன் மகாராஜா. என்ன மன்னிக்கணும். வணக்கம் மகாராஜா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீயும் எதுக்கு முகத்தை மறைச்சுக்கிட்டு வந்திருக்க?
மகாராஜா, அவன் தாமதமா வந்திருக்கான்ல, அதனாலதான்.
அப்படி நீ என்னதான் தவறு செஞ்ச? உன் முகத்தை காட்டு.
வேண்டாம் மகாராஜா.
பரவாயில்ல பண்டிதனே ராமகிருஷ்ணா, காட்டு.
இல்ல மகாராஜா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, முகத்தை காட்ட போறியா இல்லையா?
பண்டிதனே ராமகிருஷ்ணா, உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்க. என்ன ஆச்சு? இந்த நிலைமைக்கு எப்படி ஆளான?
மகாராஜா, இந்த நிலைமை எனக்கு மட்டும் இல்ல, குருதேவருக்கும் மந்திரியாருக்கும் கூட ஏற்பட்டிருக்கு.
குருதேவா, எங்க நீங்களும் உங்க முகத்தை காட்டுங்க. காட்டுங்க குருதேவா. குருதேவா, உங்க முகம் பார்க்க பழுத்த தக்காளி மாதிரி சிவப்பா இருக்கு.
தக்காளி தான், அதுவும் அழுகின தக்காளி.
அதுவும் புழு பிடிச்ச தக்காளி.
கனிமணி, நீங்களுமா? மந்திரியாரே, உங்க முகத்தை பார்க்க ஆசையா இருக்கு, காட்டுங்க.
சரி மகாராஜா.
காவல் அதிகாரி, உண்மையிலேயே ரொம்ப வேடிக்கையா இருக்கு.
இவரையும் விட்டு வைக்கல போல இருக்கே. ஐயோ ஐயோ,
இந்த நிலைமை யாரால ஏற்பட்டதுன்னு சொல்லுங்க.
என்னன்னு சொல்றது மகாராஜா, அது வந்து என்ன நடந்ததுன்னா, அரசவைக்கு வந்துகிட்டு இருக்கும் போது வெளியே சௌராஷ்டிரால இருந்து வந்த ஒரு கூட்டம் ஆடி பாடிக்கிட்டே போய்கிட்டு இருந்தாங்க. நானும் அந்த வழியா வந்தேன். அந்த நேரத்துல ஒருத்தர் மேல ஒருத்தர் வண்ணங்களை வீசிக்கிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து வீசிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ திடீர்னு அவங்க என்ன பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே என்ன புடிச்சு வச்சுக்கிட்டாங்க. புடிச்சு வச்சதும் இப்படி பண்ணிட்டாங்க.
நல்லா தான் பண்ணிருக்காங்க.
அப்படியா? அதுக்கப்புறம் என்னாச்சு மந்திரியாரே?
மகாராஜா, அது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு ஹோலி பண்டிகையா, அதனாலதான் இப்படி வண்ணங்களை பூசிட்டாங்களாம்.
ஆமா மகாராஜா, அவங்க உங்களை பார்க்க ஆசைப்படுறாங்க. அதுவும் நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா.
நிச்சயமா இந்த மாதிரி வண்ணமயமான மக்களை சந்திக்க நானும் ஆசைப்படுறேன். அவங்கள அரசபைக்குள்ள வர சொல்லுங்க.
உள்ள வாங்க.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணனை பாருங்க.
ரொம்ப அருமை பண்டிதர் ராமகிருஷ்ணா.
நன்றி.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் வணக்கம்.
ஆப்னே ஹோலினா பர்வினி கூப் கூப் சுபேச்சாவு.
அனே தும்னே பதானே பாகோ.
ஓ,
உங்களுக்கு ஹோலி பண்டிகைக்கான வாழ்த்துக்கள் மகாராஜா.
ஓ, வாழ்த்துக்களா?
உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனா இந்த ஹோலி பண்டிகைங்கிறது என்ன மாதிரி பண்டிகை?
மகாராஜா, இது வடக்கு தெற்கு மேற்கு பாரதத்துல இது ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படுற பெரிய திருநாள்.
மகாராஜா, இது புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ராட்சச வம்சத்துல ஒரு சக்கரவர்த்தி இருந்தாரு, இரண்யகசிபு. அந்த சக்கரவர்த்திக்கு பகவான் விஷ்ணுன்னா சுத்தமா பிடிக்காது. ஆனா அப்படி இருந்தும் அவரோட மகனான பிரகலாதன் பகவான் விஷ்ணுவோட பரம பக்தனா இருந்தான். ஆனா இத இரண்யகசிபு சக்கரவர்த்தியால ஏத்துக்கவே முடியல. அவரோட மகனே அவரோட விரோதிய பூஜிக்கிறானேன்னு கோவப்பட்டாரு. அதனால அந்த இரண்யகசிபு தன்னோட சொந்த மகன்னு கூட பார்க்காம அவனை வதம் பண்ண முடிவு பண்ணிட்டாரு.
ம், இது உண்மையிலேயே சுவாரஸ்யமா இருக்கே. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு?
இரணிய கஷிபு தன்னைத்தானே கடவுள்னு நினைச்சிட்டு இருந்தான். அவனோட மகன் தன்னோட நாட்டு மக்களும் அவனையே பூஜிக்கணும்னு சொல்லியிருந்தான். ஆனா பிரகலாதன் பகவான் விஷ்ணுவை மட்டும்தான் ஆராதிச்சிட்டு இருந்தான். அவரோட நாமத்தையே ஜெபிச்சிட்டு இருந்தான்.
பக்தர்கள் எப்பவுமே அப்படிதான் மகாராஜா. அவங்க மனசையே கடவுளுக்கு அர்ப்பணிச்சிருவாங்க.
சரி, அப்படின்னா ஹிரண்யகசிபு பிரகலாதன் கிட்ட விஷ்ணுவை வணங்க கூடாதுன்னு சொன்னாரா?
ஆமா மகாராஜா, இரண்யகசிபு தன்னோட மகனுக்கு எவ்வளவோ எடுத்து சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணான். ஆனா அதெல்லாம் தோல்வியில தான் முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவன் தன்னோட மகனை வதம் செய்ய எவ்வளவோ முயற்சிகள் எடுத்தான். ஆனா பகவான் விஷ்ணுவோடைய கிருபையால பிரகலாதனுக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்படல. அதனால கடைசியில இரண்யகசிபு தன்னோட சகோதரியான ஹோலிகா கிட்ட உதவி கேட்டு போனான். ஏன்னா ஹோலிகா கிட்ட அப்போ ஒரு வரம் இருந்தது, எப்பேற்பட்ட அக்னியாலையும் அவளை எரிக்க முடியாதுன்னு. ஹோலிகா புரிய வச்சதுக்கு அப்புறமும் பிரகலாதன் ஏத்துக்காததுனால அந்த ஹோலிகா பிரகலாதனை தன்னோட மடியில உட்கார வச்சுக்கிட்டு மரண படுக்கையில உட்கார்ந்துட்டா. அதுக்கப்புறம் அந்த மரண படுக்கையும் அக்னிக்கு இரையாக்கப்பட்டுச்சு.
ஓ, அப்படியா? அப்படின்னா அந்த பிரகலாதனுக்கு என்ன ஆச்சு?
சொல்றேன் குருதேவா, அந்த ஸ்ரீஹரி அருளால பிரகலாதனுக்கு எதுவுமே ஆகல. அவன் ஆனந்தமா சிரிச்சுக்கிட்டு பக்தி பரவசத்தோட அந்த அக்னியிலிருந்து எழுந்து வந்தான்.
ஆஹா.
ஆனா அந்த ஹோலிகா அதே அக்னியில எரிஞ்சு சாம்பலாயிட்டா மகாராஜா. அதனால தான் வருஷம் வருஷம் ஹோலிகாவை தகனம் பண்ணுவோம். அந்த ஹோலிகாவோட மறைவு அதோட பிரகலாதனுக்கு அந்த பகவான் ஸ்ரீஹரி மேல இருந்த பக்தியை ஞாபகப்படுத்துற விதமா மறுநாள் காலையில மக்கள் எல்லாரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் வண்ணங்களை தூவி தங்களுடைய மகிழ்ச்சிகளை தெரிவிச்சுப்பாங்க மகாராஜா.
அற்புதமான கதையா இருக்கு, ரொம்ப அற்புதம். எவ்வளவு அற்புதமான பண்டிகை இல்ல? வண்ணங்கள் நிறைஞ்சது, வண்ணமயமானது.
மகாராஜா, உங்ககிட்ட ஒரு பணிவான வேண்டுகோள். நாங்க எங்க நகரத்திலிருந்து விசேஷமான வண்ணங்களை எடுத்துட்டு வந்திருக்கோம். நீங்க எங்களுக்கு அனுமதி கொடுத்தா நாங்க அந்த வண்ணங்களை உங்களுக்கு பூசி விட ஆசைப்படுறோம். ஹோலி பண்டிகையை கொண்டாடுற விதமாவும் அதோட உங்க மேல நாங்க வச்சிருக்கிற அன்பையும் மரியாதையும் கௌரவத்தையும் வெளிப்படுத்த நினைக்கிறோம் மகாராஜா.
கண்டிப்பா, ரொம்ப சந்தோஷமா உங்க வேண்டுகோளை நான் ஏத்துக்கிறேன்.
மகாராஜா, ஹோலி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
மகாராஜா, ஹோலி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் ஹோலி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
பிரமாதம் மகாராஜா. ம்.
மகாமந்திரியாரே.
மகாராஜா,
ஹோலி பண்டிகையை முன்னிட்டு சௌராஷ்டிரால இருந்து வந்திருக்கிற நம்ம நண்பர்களுக்கு நான் பரிசுகள் கொடுக்க ஆசைப்படுறேன்.
உத்தரவு மகாராஜா.
இன்னொரு அறிவிப்பையும் வெளியிடுறேன். விஜயநகர ராஜ்யத்துல இன்னையிலிருந்து ஒரு புது பாரம்பரியம் தொடரப்போகுது. அது என்னன்னா, வருஷா வருஷம் இதே நாள் விஜயநகர ராஜ்யத்துல கோலாகலமா வண்ணமயமா ஹோலி பண்டிகை கொண்டாடப்படும்.
ஆஹா,
நன்றி மகாராஜா, ரொம்ப சிறந்த முடிவை தான் எடுத்திருக்கீங்க.
பிரமாதம் பிரமாதம்.
சொல்லிட்டாரு.
மகாமந்திரியாரே.
மகாராஜா,
எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஹோலியை கொண்டாட ஏற்பாடுகள் பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்புறம் மகாராணிகளுக்கும் இந்த நகரத்தோட மொத்த மக்களுக்கும் இத பத்தி உடனடியா தெரிவிச்சிருங்க. நான் மொத்த விஜயநகர ராஜ்யத்தையும் வண்ணமயமா பார்க்க ஆசைப்படுறேன்.
மகாராஜா கிருஷ்ண தேவராய மகாராஜா கிருஷ்ண தேவராய மகாராஜா கிருஷ்ண தேவராய.
வாழ்க! வாழ்க! வாழ்க!
என்ன ராமா இது? நான் மறுபடியும் இந்த வண்ணங்கள்ல மூழ்கி போயிடுவேனா?
ஆமா பட்டு, இது ஒரு பாரம்பரிய விழாவாச்சே. பண்டிகைனா பண்டிகை தான், கவலையப்படாத, உனக்கு ஒன்னும் ஆகாது.
ஹோலிங்கிற புனித பண்டிகையை முன்னிட்டு உனக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் ஹோலி திருநாள் நல்வாழ்த்துக்கள் மகாராஜா.
மகாராணி திருமலம்பா, நான் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். இங்க பாத்தியா, நான் உனக்காக ஒரு கண்ணத்தை வெறுமையா வச்சிருக்கேன். நான் மகாராணி சின்னாதேவிய என்னுடைய வலது கண்ணத்தை தொடக்கூட விடல. இங்க பாரு.
மகாராஜா, நீங்க மகாராணி சின்னதேவி கிட்ட சொல்லி உங்க வலது கணத்திலேயே வண்ணம் பூசி விட சொல்லுங்க. நான் கோவமே பட மாட்டேன்.
அப்படின்னா நீ என்ன சொல்ல வர? நீ எனக்கு வண்ணம் பூச விரும்பலையா?
அப்படி இல்ல மகாராஜா, வண்ணங்களை யார் வேணாலும் பூசுவாங்க. ஆனா நான் உங்களுக்காக விசேஷமான ஒண்ண கொண்டு வந்திருக்கேன்.
விசேஷமான ஒண்ணா? மகாராணி திருமலம்பா, உன் வாயால நீ எப்ப விசேஷம்னு சொன்னாலும் என் கண்ணுக்கு அந்த கடவுள் தெரிய ஆரம்பிச்சிடுறாரு. அட கடவுளே, என்ன காப்பாத்துங்க. என்ன விசேஷம்னு கொஞ்சம் சீக்கிரம் சொல்லு. அதுல என்ன இருக்கு?
மகாராஜா, நான் வண்ணங்களை கொண்டு வரல, வண்ணங்களால செஞ்ச பர்பியை கொண்டு வந்திருக்கேன்.
வண்ணங்களால செஞ்ச பர்ஃபியா?
ஆ, சிகப்பு வண்ண பருப்பி, மஞ்சள் வண்ண பருப்பி, வெள்ளை வண்ண பருப்பி, பச்சை கூட இருக்கு.
மகாராணி திருமலம்பா, இந்த வண்ணங்களை எல்லாம் ஹோலி கொண்டாட பயன்படுத்துவாங்கல்ல, நீ இதை வச்சு இனிப்பு செஞ்சிருக்கியா?
மகாராஜா, இது இயற்கையான வண்ணங்கள். நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல. நீங்க சாப்பிடுங்க.
இல்ல இல்ல, வேண்டாம்
வேண்டாமா?
வேண்டாம். இல்ல வேண்டாம்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஹோலி பண்டிகை இருக்கே மகாராணி திருமலம்பா, அது ஒரு பாரம்பரிய பண்டிகை. அதனால நான் இந்த விசேஷமான தின்பண்டங்களை நானே சாப்பிட்டா நல்லா இருக்குமா? நான் அந்த அளவுக்கு சுயநலவாதி கிடையாதே மகாராணி திருமலம்பா.
அற்புதம் மகாராஜா, நீங்க எவ்ளோ பெரிய மகான்.
நான் மகான் இல்ல மகாராணி திருமலம்பா, அது உங்க அன்பு தான் என்னை அடிக்கடி மகானாக வற்புறுத்துது. மகாராணி திருமலம்பா, இந்த மற்ற வண்ணங்கள்லாம் பரவாயில்ல, ஆனா இந்த கருப்பு நிற பர்ஃபியை நீ எப்படி செஞ்ச?
மகாராஜா, நான் எல்லா வண்ணங்களையும் பருப்பி செஞ்சுட்டேன். அப்புறம் தான் யோசிச்சேன் கருப்புல மட்டும் பண்ணவே இல்லையேன்னு. அப்புறமா கொஞ்சமா கண்மைய கலந்து கருப்பு பர்பியை தயார் பண்ணிட்டேன்.
அற்புதம்.
நான் என்னடான்னா என்னோட அன்பு சௌதாமணி கூட வண்ணங்களை வச்சு விளையாட கனவு கண்டுகிட்டு இருக்கேன். ஆனா இந்த வருணமாலா என்ன விட மாட்டா போல இருக்கே.
போதும், இதோட நிறுத்திக்க வரணுமாலா?
ஆ?
முடிஞ்சிடுச்சுல்ல, நான் கிளம்பட்டுமா?
என்ன குரு, எங்க கிளம்பிட்டீங்க? என்ன அவசரம்? இருங்க.
நீங்க ஆரம்பிங்க, உங்க பூஜையை நீங்க தொடங்குங்க. அவர் அப்படித்தான் பேசுவாரு.
ஆமா சுவாமி, பூஜையை நான் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன். இப்பதான் ரோஜா பூ வர்ணத்தால சகஸ்ரநாம அர்ச்சனையவே ஆரம்பிச்சிருக்கேன். நூறு நாமங்கள் தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் தொள்ளாயிரம் நாமங்கள் பாக்கி இருக்கு. சுவாமி, இந்த விரதத்தை நானு ஏழு வர்ணங்களாலையும் பூர்த்தி பண்ணிட்டு தான் விடுவேன். இன்னும் ஆறு வர்ணங்கள் மிச்சம் இருக்கே.
அட கடவுளே, இத்தனை வண்ணங்களை வச்சு நீ பூஜை செய்யறதுக்குள்ள அடுத்த ஹோலியே வந்துரும் போல இருக்கே.
என்ன குருஜி, நீங்க இவ்வளவு அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? அடுத்த ஹோலி வந்தா என்ன?
வண்ணங்களை தானே பூச போறீங்க, மிளகாத்தூளியா பூச போறீங்க? பூசிக்கிங்க.
கிழவன் எப்படி நடிப்பான் பாரு இப்ப.
கை வந்து கலையாச்சு.
அன்பு வருணமாலா.
சொல்லுங்க சுவாமி.
உனக்கு மறுபடியும் எனக்கு பூஜை செய்யறதுக்கான எத்தனையோ வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் இல்லையா?
ம்.
எதையோ புதுசா அரங்கேற்றம் பண்ண போறாரு.
இப்ப பாரு, நீ என்னோட அன்பு தர்ம பத்தினி இல்லையா?
ஆமா சுவாமி.
அப்படின்னா எனக்கு என்னோட அன்பை காட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பா கிடைச்சாகணும் இல்லையா?
சுவாமி, நான் பிறவி பயனை அடைஞ்சிட்டேன்.
ஹோலி திருநாளுக்கான என்னோட வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவிச்சுக்கிற அன்பு வரு.
ஆ
சரி வா, நாம இங்கிருந்து கிளம்பி போய் அரண்மனையில ஹோலி பண்டிகையை ரொம்ப கோலாகலமா கொண்டாடலாம்.
ஆ.
வாமா போலாம். வா வா.
போங்க போங்க, கூப்பிடுறாருல.
யார்தான் வேண்டாம், நான் தான் சொல்றேன்ல, என்னை கட்டாயப்படுத்தாத. எனக்கு வண்ணங்களை பூசிக்க பிடிக்கலன்னா வேண்டாம், விட்டுரு விட்டுரு.
என்கிட்ட இருந்து நீங்க எப்படி தப்பிக்கிறீங்கன்னு நானும் பாக்குறேன். என்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறீங்க, பூசாம விடவே மாட்டேன்.
அம்மா, ஐயோ விட மாட்டேங்கிறாளே. அம்மா காப்பாத்துமா.
அம்மா நீங்களே பாருங்கம்மா.
அம்மா பூசு பூசு, முடிஞ்சா இப்ப பூசு.
சோம்பேறி, கல் நெஞ்சுக்காரா, மனசே இல்லாதவனே.
அப்படியா? ஆனா இது அம்மா தானே சொல்றாங்க.
இல்ல, நான் தான் சொல்றேன். ஒருவேளை உங்களுக்கு தைரியம் இருந்தா என் முன்னாடி வாங்க, நான் யாருன்னு காட்டுறேன்.
நீ என்ன வேணும்னாலும் முயற்சி பண்ணிக்கோ, ஆனா இதுக்கெல்லாம் நான் மசிய மாட்டேன். உன்னால என்ன பிடிக்கவும் முடியாது. எதுக்காக அழுவுற சாரதா? இது ஹோலி, ஹோலி பண்டிகை.